மருத்துவர்களே அதை பற்றி நிறைய பேசுகிறாங்க. முந்திரி வந்து ரொம்ப சத்து உள்ள பொருள். தாவரத்துலேருந்து வரக்கூடிய எந்த பொருளுக்கும் எந்த விதத்துலையும் கொழுப்பு ச கொழுப்பு சத்து, அதாவது நல்ல கொழுப்பு இருக்க தவிர கெட்ட கொழுப்பு இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு நிறைய டாக்டர்கள் வந்து நிறைய மேடைகளில் பேசுறதை நம்மளே கேட்குறோம். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய சைஸ் முந்திரி. இது வந்து டபிள்யூ ஒன் எயிட்டி ரகம். இது இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் ரேட் படி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபது ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். வெள்ளை பருப்பாக மட்டும்தான் வித்துட்டு இருந்தோம். இப்போ அதே முந்திரியை ஃப்ளா மதிப்பு கூட்டல் செய்து ஒரு பெப்பர், சில்லி இந்த மாதிரி மசாலா கலந்த ஐட்டமாக நம்ம இப்போ குறைஞ்ச விலையில கொடுத்துட்டு இருக்கோம். ஒரே விஷயம்தான், நம்பிக்கையை சம்பாதிச்சோம். அந்த நம்பிக்கையினுடைய விளைவு தான் இந்த மூணாவது ஆண்டுகளை தாண்டி அந்த இருபது பர்சன்டேஜ் வியாபாரத்தை கூட்டணும்னு எனக்கு ஒரு ஒரு நம்பிக்கையை கொடுத்ததே அந்த நம்பி மக்கள் என் மேல வச்சிருக்க நம்பிக்கை தான். இந்த ட்ரையர்ல வச்சு ஏறக்குறைய ஒரு ஒன்பது மணி நேரம் வரைக்கும் இதை வந்து ஹீட் பண்ணுவோம். ஹீட் பண்ணாதான் அந்த உரிக்கக்கூடிய பக்குவம் இதில் வரும். விவசாயிகிட்டேருந்து வாங்கப்பட்ட பொருட்களை வந்து நம்ம ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் வந்து சூரிய வெளிச்சத்தில் உ உலர்த்தி அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த குடோனுக்கு எடுத்து வந்துடுவோம்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பன்ருட்டியில் இருக்கக்கூடிய எல்ஆர் Cashew கம்பெனிக்கு தாங்க வந்திருக்கோம். பன்ருட்டினாலே உங்களுக்கு தெரியும், ஒன்று ஃபேமஸ் பலா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி தாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய விதமான முந்திரி பயிர்கள் வந்து இருக்கு. இதில் வந்து நிறைய கிரேட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியில் வந்து ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். மக்கள் வள வரவேற்பு வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் வியூஸ் கிட்ட போயிடுச்சு, லட்சக்கணக்கான வியூஸும் போயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த கம்பெனியோட ஓனர் வந்து ரொம்ப அருமையாக பேசுகிறாரு அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதில் போடுறோம். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் ஃபோன் பண்ண உடனே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோவை பார்த்துட்டு விலை கம்மியாக இருக்குன்னு சொல்கிறீங்க. முழுக்க முழுக்க வந்து இந்த வீடியோவில் வந்து தற்போதைய விலையை மட்டும்தான் நாங்கள் வந்து சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி வந்து ஒரு விவசாய நிலத்துல பழமாக பழுக்குது, அதுக்கப்புறம் எப்படி வந்து இந்த மாதிரி மாறுது, அப்புறம் வந்து கரண்ட் மார்க்கெட்டாக முந்திரியோட ப்ரைஸ் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த கம்பெனியில் இம்ப்ரூவ்மெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதாமும் இந்த கம்பெனியில் வந்து பண்ணுறாங்க. ஒரு பத்து கிலோ வந்து நீங்கள் மினிமம் பை பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து நீங்கள் ஹோல்சேலில் வாங்கணும் அப்படின்னா இந்த கம்பெனி வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணா, வணக்கம். உழவின்றி உணவில்லை யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப சந்திக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு ரெண்டரை வருஷமாக நம்ம வந்து உங்களை மீட் பண்ணி ஆகுது. உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு சார்? வரவேற்பு எப்படி இருக்குது நம்ம சேனல் மூலயமா? சொல்லுங்கள் சார்.
அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, எனக்கு இப்போ இந்த சேனலில் வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறையா வர்த்தக ரீதியாக சில்லறை மற்றும் பெரிய வியாபாரிகள் மூலயமா எனக்கு ஆர்டர் நிறையா வந்திருக்கு. என்னுடைய உற்பத்தியும் இதனால் அதிகரிச்சிருக்கு. நான் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த கடைசி இந்த ஒரு ரெண்டா ரெண்டுலேருந்து மூன்று ஆண்டுகளில் நிறையா சில்லறை வியாபாரிகள் என்னை நிறைய பேர் தொடர்பு கொண்டு நிறைய மொத்தமான வியாபாரங்கள் நட நடந்துக்கிட்டு இருக்குங்க இப்போது.
ஓகேங்க சார். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம். முந்திரினாலே இப்போ நிறைய பேர் பயன்படுத்துறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. முந்திரி வந்து நீங்கள் மெயினாக வந்து ஃபேக்ட்ரியில் ஒரு பழத்தை வந்து நம்ம பறித்து என்ன ப்ராசஸ் பண்ணி இந்த அளவுக்கு ஷைன் வந்து நீங்கள் உங்கள் ஃபேக்ட்ரியில் பண்ணுறீங்க பண்ருட்டியில். ஸோ இதோட விலை வந்து நாளுக்கு நாள் ஏறிட்டு போகுது, குறையுதா என்னன்னு தெரியல. அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடிஷ்னலாக ஏதாச்சும் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கீங்களா சார்?
ஆமாம் சார், இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைரெக்டாகவே வட மாநிலங்களுக்கு நிறையா நிறைய அதிக கொள்முதல் பண்ணுற வியாபாரிகளுக்கு நம்ம நேரடியாக மொத்தமாக கொடுத்துட்டு இருந்தோம். மூணு டன்னு, நாலு டன்னு, இல்லை ஒரு ரெண்டு டன்னு டன்னு கணக்கில் வாங்குற மொத்த வியாபாரிகளுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு தமிழ்நாடுல வந்து நிறையா வியாபாரிகள் நம்மகிட்ட கொள்முதல் பண்ணுறாங்க. கொள்முதல் பண்ணுற எல்லா வியாபாரிகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரி வச்சுருப்பாங்க, இல்லைன்னா ஒரு மளிகை கடை வச்சுருப்பாங்க, ஒரு சின்னதாக சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி ஒரு அங்காடி வச்சுருக்கவங்கள தான் இருப்பாங்க. அவங்க வந்து இப்போ வந்து நம்மக்கிட்ட முந்திரி வாங்கும் போது அது விலை அவங்களுக்கு வந்து ஒரு பொருளோடைய தரமும் நல்லா இருக்கு, விலையும் அவங்களுடைய அவங்க ஏற்ப ஏற்புடையதாக இருக்கு. அப்போ அது இருக்கும்போது இதன் இது இது கூடவே அவங்க ஒரு திராட்சை, பாதாம் இந்த மாதிரி பொருள் வந்து அடிஷனலாக அவங்ககிட்ட இருக்கான்னு நம்மள நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதனால இப்போ வந்து நம்ம வந்து திராட்சை பாதாம் வந்து இப்போ நிறையா எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா வந்து நாசிக் மெட்டீரியலு, இது வந்து உலர் திராட்சை. இது இப்போ திராட்சை எடுத்து நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கோம். நார்த்து இது வட மாநிலங்கள்லேருந்து நாசிக்லேருந்து வே விவசாயிகிட்ட நேரடியாக கொள்முதல் பண்ணி மாதம் ஒரு நானூறுலேருந்து ஐநூறு கிலோ வாங்கி நம்ம விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பாதாம், இதுவும் ஒரு தொழிற்சாலையிலேருந்து பாதாம் இப்போ நேரடியாக வாங்கி ப்ராசஸ் பண்ணுற தொழிற்சாலையிலேருந்து நம்ம வாங்கி இங்கே சில்லறை வியாபாரி மொத்த வியாபாரிகளுக்கு கொடுத்துட்டு வரோம். இப்போ முந்திரிக்கு அடுத்தபடியாக இந்த இரண்டு பொருட்களையும் வந்து நம்ம கூடுதலாக பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக மூ முந்திரியை நம்ம வந்து பிளைன் முந்திரியாக சா வெள்ளை பருப்பாக மட்டும்தான் வித்துட்டு இருந்தோம். இப்போ அதே முந்திரியை ஃப்ளா மதிப்பு கூட்டல் செய்து ஒரு பெப்பர், சில்லி இந்த மாதிரி மசாலா கலந்த ஐட்டமாக நம்ம இப்போ குறைஞ்ச விலையில கொடுத்துட்ருக்கோம்.
ஓ சூப்பர் சார். ஏன்னா பார்க்கவே ரொம்ப இதுவாக இருக்குது. இந்த மாதிரி ஆனால் யாரும் பண்ணலைங்க இல்லைங்களா?
ஆமாம், இந்த மாதிரி ஒரு சில நண்பர்கள் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம பண்ருட்டிலேயே.
ஓகேங்க சார்.
இருந்தாலும் நம்ம ஒரு புதிய முயற்சியை எடுத்திருக்கோம். நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு இதில் ஆரம்பித்த உடனேயே ஒரு முதல் மாதங்கள்லேயே வந்து ஒரு முந்நூறு கிலோ மா மாதம் அப்படின்ற ஒரு இந்த உலர் திராட்சையிலையும் பாதாம்லையும் நம்ம எட்டியிருக்கோம். அதே பெரிய விஷயம்தான் அது.
ஓகேங்க சார். இப்போ நீங்கள் வந்து ஒரு நீங்களும் ஆக்சுவலாக ஒரு விவசாயி தான், நம்ம அப்பையிலேருந்து பார்த்துருப்போம் வீடியோஸில். ஸோ இந்த வீடியோவிலையும் வந்து நம்ம எப்படி வந்து நீங்கள் ஒரு முந்திரி பழத்துலேருந்து, ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க கேஷ்யூவை. ஸோ உங்கள் கம்பெனியில் நீங்கள் என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் இந்த முந்திரியோட விலை நிலவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்குது, அதை பற்றி பார்த்துடலாமா சார்?
கண்டிப்பாக கடைசி ஒரு நாலஞ்சு வருஷமாவே வந்து முந்திரி வந்து ஒரு ரொம்ப ஏழை மக்களுக்கும் கையில் எட்டுற அளவுக்கு விலை கிடைச்சிட்டு இருந்தது.
ஓகே.
ஒரு நாலஞ்சு வருஷமாவே எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆரம்பம் வந்து ஒரு ஐநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஒரு அறநூறு அறுநூத்தம்பது இந்த மாதிரி ரேஞ்சில் தான் அதிகபட்சமே நான் சொல்றது. ஐநூறு ரூபாய்க்கு பொதுவாக முந்திரி கிடைச்சிட்டு இருந்தது கடைசி ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளா. கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டிலுமே இப்போ வந்து நம்ம நிறைய பொருளை வந்து இறக்குமதி பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கோம். இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்கள் வந்து விளைச்சல் குறைவால ரொம்ப கம்மியாக போ சென்ற ஆண்டு வந்து இறக்குமதியாச்சு. அதனுடைய விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா போன அதாவது நூற்றுக்கு அறுபது பர்சன்டேஜ் தான் விளைச்சல் இருந்த காரணத்தால அந்த பொருளுடைய விலையானது ரொம்ப ரெட்டிப்பாயிடுச்சு. அதன் விளைவா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகுதியில் வந்து முந்திரி வந்து ஒரு கிலோவுக்கு முந்நூறு ரூபாய் வரைக்கும் அதிகரித்து அது இன்னும் அந்த விலை இன்னும் குறையாம தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. இனி வரும் நாட்களில் வந்து நம்ம பார்க்கணும் இந்த முந்திரி எந்த அளவுக்கு விளைச்சல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருங்காலத்தில் விலை குறையுமான்னா நம்ம அதை பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான விளைச்சல் இப்போ தான் தொடங்கியிருக்கு. பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த ஏப்ரல் மே மாதங்கள் இந்த மாதங்களில் தான் நம்மளுக்கு வந்து முந்திரி விளைச்சல் வந்து அதிகப்படியாக இருக்கும். இந்த மாதிரி விளைச்சல் ஆகக்கூடிய முந்திரி தான் நம்ம விவசாயிகிட்டேருந்து வாங்கி நம்ம தொழிற்சாலைக்கு தேவையான உற்பத்தி பொருட்களை அதை வாங்கி உற்பத்தி பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அதாவது உங்களோட ஃபேக்ட்ரிக்கு விவசாயிக்கிட்டேருந்து வாங்குறீங்க.
ஆமாம்,
ஆக்சுவலாக நீங்களும் விவசாய நிலம் வச்சுருக்கேன்னு சொன்னீங்க, நீங்களும் முந்திரி போட்டிருக்கீங்களா?
நம்ம சொந்த நம்மளுக்கு சொந்த விவசாய நிலம் இருக்குது. ஆனால் நம்ம ஒரே நாட்கள் ஒரே நாட்டிலே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேக் வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணுறோம்.
ஓகே
அதனால் நம்ம எவ்வளோ தான் விளை பொருட்கள் நம்மக்கிட்ட சொந்தமாக இருந்தாலும் அது வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு தான் அந்த பொருளை வச்சு உற்பத்தி பண்ண முடியும். பெரும்பாலும் விவசாயிங்கிட்ட அதிகமாக வாங்குவோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களையும் கண்டெய்னரில் நம்ம விலை கொடுத்து வாங்கி அதிகம் இப்போ உற்பத்திக்கு நம்ம அதிக அளவில் பயன்படுத்துகிறோம்.
ஓகேங்க சார். இப்போ இதுலேருந்து வரக்கூடிய முந்திரியை தான் நம்ம ப்ராசஸ் பண்ணி இந்த அளவுக்கு ஷைன் ஆக்கி நம்ம வந்து மக்களுக்கு கொடுத்து சாப்பிட்றாங்க இல்லையா?
ஆமாம், கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ அப்போ முந்திரி வந்து எந்த அளவுக்கு நம்ம இப்படி இருக்கிறத மாற்றுறதுக்கு அதுக்கு பின்னாடி நிறைய உழைப்பும் இருக்குது. ஸோ அதுவும் நம்ம உங்கள் ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு பார்க்கலாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக
ஆ வாங்க.
கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ இது நம்ம ஃபேக்ட்ரிக்கு வந்துட்டோம். இப்போ விவசாயிகிட்டேருந்து வாங்கப்பட்ட பொருட்களை வந்து நம்ம ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் வந்து சூரிய வெளிச்சத்தில் உ உலர்த்தி அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த குடோனுக்கு எட்டு வந்துடுவோம். இந்த குடோனுக்கு எட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொதல் ஒர்க்காக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொட்டையை வந்து பாய்லரில் போட்டு வேய்ச்சி அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஜ நம்மளுக்கு உதவி பண்ணக்கூடிய கம்பெனிகள், ஜாப் ஒர்க்காக பண்ணி கொடுக்குற கம்பெனி நிறையா இருக்காங்க. அவங்களுக்கு அமைச்சு நம்ம வந்து அந்த ஓடை எடுத்து பருப்பை மட்டும் நம்ம கம்பெனி கொண்டு ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம் நம்ம.
ஓகேங்க சார். இதுதான் அந்த வேக்கிற மிஷினுங்களா?
ஆமாண்ணே, இதுதான் நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோ காமிச்சிருக்கோம். இதுதான் வேடிக்கை வேய்க்கிற மிஷினை.
ஆமாம்.
ஸ்டீம் பாயிலிங்கில் இது கொட்டை வேய்க்கப்படும்.
Okay okay bro. இது எப்படி எத்தனை எவ்வளோ கெப்பாசிட்டி ப்ரோ?
இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது கிலோ கெப்பாசிட்டிங்க.
ஓ ஓகே.
முந்நூற்றி இருபது.
நீங்கள் எவ்வளோ வந்து ப்ராசஸ் பண்ணுறீங்க ஒரு மாதத்துக்கு இல்லை ஒரு நாளைக்கு அந்த மாதிரி?
ஒரு மாதத்துக்கு நம்ம வெள்ளை பருப்பை பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ரொம்ப சீசன் நல்லா இருக்கிற டைமில் பன்னெண்டாயிரம் கிலோ பருப்பை நம்ம கொடுத்துட்ருக்கோம். குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் கிலோ பருப்பு வந்து நம்ம மா மாதம் வந்து வெள்ளை பருப்பாகவே நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து எல்லா மாதமும் தொடரும்.
ஓகேங்க ஓகேங்க ப்ரோ.
இப்போ பாருங்கன்னா அடுத்தது அங்கே மக்கள்கிட்டேருந்து உடச்சி வர்ற பயிரை வந்து நம்ம இந்த ட்ரையரில் வச்சு ஏறக்குறைய ஒரு ஒன்பது மணி நேரம் வரைக்கும் இதை வந்து ஹீட் பண்ணுவோம். ஹீட் பண்ணாதான் அந்த உரிக்கக்கூடிய பக்குவம் இதில் வரும்.
ஓ, அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணே இருக்கு.
டெம்பரேச்சர் ஸ்டீம்லேருந்து வர்ற அனலை வச்சு நம்ம இதை ப்ராசஸ் பண்ணுறோம்.
ஓ ஓகேங்க சார். அடுத்த ப்ராசஸ்?
அடுத்தது பார்த்தீங்கன்னா பயிர் கூலிங் விடுறது.
ஓகே. ஓ, இதில் வச்சு கூ கூலிங் பண்ணுறீங்களா பயிரை?
ஆமாம், இதுதான் கூலிங் ப்ராசஸ்ஸு. அந்த சூடான பயிரை கொஞ்சம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நம்ம வந்து குழு குளுமைப்படுத்தி அதுக்கப்புறம் திரும்ப ஒரு எட்டு மணி நேரம் வந்து இந்த நீ நீராவி மூலயமா குளுமைப்படுத்தி உரிக்கிற பக்குவத்துக்கு நம்ம கொண்டு வருவோம்.
அதனால தான் நம்ம கூல் பண்ணுறோம், இந்த உரிக்கிற பக்குவம் வர்றதுக்காக.
ஆமாம், பக்குவம் கொண்டு வர்றதுக்கு.
ஓகே. கீழே தண்ணியாக இருக்குது ப்ரோ, அது கூலிங்காக.
ஆமாம், கூலிங்காக.
ஓகே. இப்போ அது மேனுவலாக ரிமூவ் பண்ணுறீங்களா தோல் உரிக்கிறது?
மேனுவலாக இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் அதெல்லாம் மேனுவலாக ரிமூவ் பண்ணாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு. ஒரு மணி நேரத்துக்கு அறுபதுலேருந்து எழுபது கிலோ வந்து இந்த மிஷின் வந்து பீலிங் பண்ணி கொடுக்கும். அந்த பயிர் உரு ஆமாம், இது அந்த மிஷின் தான் பயிரை உரிக்கக்கூடிய மிஷின் அந்த மிஷின்.
ஓ, இதான் அந்த மிஷின். ஓகே
இதுக்கப்புறம் நம்ம திரும்ப ட்ரை பண்ணி ஆமாம் இந்த ஒர்க்கர்கிட்ட வந்து நம்ம கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த பயிர் தரம் பிரிக்கிற பெண்கள்கிட்ட வந்து இந்த வேலையை நம்ம ஒப்படைப்போம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோ வரைக்கும் நம்ம வேலை வாங்குகிறோம். இதில் வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஆறு ஏழு கிரேடுக்கு மேலே நம்ம வந்து ரகம் பிரிக்கிறோம். ஒரு ஒரு குறிப்பிட்ட சொத்து பருப்பு, கலர் கம்மியாக இருக்கிற பருப்பு, அதுலேயே வந்து சைஸு பெருசு சின்னது அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிரேடுக்கு மேலே நம்ம பிரிக்கிறோம். இப்போ பிரிக்கிற கிரேடை ஒன்று நம்ம பார்க்கலாம் வாங்க.
சார். இப்போ கிரேடு பிரிக்கிறதுன்றது நம்ம மேனுவலாக தான் பிரிக்க முடியுங்களா?
இல்லை, மிஷினரி நிறைய இருக்குது, இருந்தாலும் நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லை.
ஓகே ஓகே.
எல்லாம் இந்த இத்தனை காலமாக வந்து ஜனங்களை வச்சு தான் பயன்படுத்தி பிரிச்சுட்டு வந்தாங்க.
அதை எப்படி கண்டுபிடிச்சி பிரிப்பீங்க சார்? எக்ஸாம்பிள் என்ன?
அது இந்த அவங்களுக்கு வந்து பக்குவம் தெரியும், எந்த சைஸை எது கூட எடுத்து போடணும், எந்த கலர் கம்மியாக இருக்கிற பயிரை எடுத்து எப்படி பிரிக்கணுன்ற அவங்களுக்கு தினைக்கு இந்த தொழிலில் இருக்கிறதால அந்த பக்குவம் அவங்களுக்கு தெரியும்.
ஓகே.
ஸோ லேபர் எத்தனை லேபர் வச்சுருக்கீங்க?
நம்மளுக்கு லேடி ஒர்க்கர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து பேர் ரெகுலராக வந்து ஒர்க் வேலை செய்கிறாங்க.
ஓகே, டெய்லியுமே பத்து.
ஆமாம், ரெகுலராக.
ஸோ இப்போ கிரேடு வந்து மேனுவலாக தான் பிரிப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
ஓகே, இந்த ஆறு கிரேடுமே மேனுவலாக தான் பிரிப்பீங்க.
ஆமாம் ஆமாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தரம் பிரிக்கப்பட்ட முந்திரி இதுதான். இங்கே உள்ள பெண்களை வச்சு தரம் பிரித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொரு குவாலிட்டியும் நம்ம தனிப்பட்ட முறையில் போர்மா பண்ணி, அதாவது மொறுமொறுப்பு ஏற்றப்பட்டு இது பேக் செய்யப்படும். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய சைஸ் முந்திரி. இது வந்து டபிள்யூ ஒன் எயிட்டி ரகம். இது இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் ரேட் படி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபது ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து டபிள்யூ டூ ஃபார்ட்டி. இந்த குவாலிட்டி இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் ரேட்டு எட்நூற்றி பத்து ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். இது வந்து டபிள்யூ த்ரீ டுவெண்ட்டி இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் ரேட்டு எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து எஸ்டபிள்யூ, கொஞ்சம் சுருக்கமாக இருக்கிற பருப்பு, நல்லா ருசி எதுவும் குறையாது, நல்லாயிருக்கும் பருப்பு. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு எழுநூற்றி பத்து ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். இது வந்து உடசல் பருப்பு, ரெண்டாக உடஞ்ச பருப்பு. இது வந்து இன்றைய மார்க்கெட் ரேட்டு எழுநூற்றி நாற்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். அடுத்தது நாலாக உடஞ்சது பருப்பு, துக்குடான்னு சொல்லுவாங்க. இந்த ரகம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு அறுநூத்தி எண்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். இது எல்லாமே இதுக்கு அடுத்த ரகம் பார்த்தீங்கன்னா இந்த உடசல் பருப்பு, குருணை, பிபி, மூக்கு நோய் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த குருணை வந்து இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு படி ஐநூற்றி இருபது ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். அதை விட பொடியாக இருக்கிற ஐட்டம் இது எல்லாமே கிரேவிக்கு பயன்படக்கூடியது தான். இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு நானூற்றி பத்து ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். இதுதான் சால்னா குருணைன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் இந்த பரோட்டா கடைகளில் வந்து நம்மளுக்கு சால்னாவுக்கு வாங்கக்கூடிய பொருள். இது இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் ரேட்டு இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். நான் சொன்னது எல்லாமே இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டை நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து வீடியோவில் உன்னிப்பாக அதை கவனிக்கணும். ஒவ்வொரு பொருளும் வந்து ஒவ்வொரு மாதங்களுக்கும் இல்லை ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கு அப்புறமும் பொருளுடைய தரத்துக்கு ஏற்றபடியோ இல்லை வந்து விளைச்சலுக்கு ஏற்றபடி விலை ஏறவும் செய்யும் இறங்கவும் செய்யும். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நானூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து கூட ரேட்டு நம்ம ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னோம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட்டு சூழ்நிலை வேற, இன்னைக்கு வேற நடந்துட்டு இருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கிட்ட எழுநூறுவாய்க்கு கம்மி இந்த ஆண்டுல நம்மக்கிட்ட எந்த முந்திரியும் கிடையாது. அதிகபட்சம் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் நம்மக்கிட்ட நிறைய முந்திரி வகைகள் நிறைய இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா கடைசி ஆண்டுல முந்திரியுடைய விளைச்சல் பெருமளவுல குறைஞ்சி அதனுடைய விலை ஏறந்தால இங்க இறக்குமதி செய்யப்பட்ட பொருளும் வந்து பெருசு பெரிய அளவில் விலை ஏறி இந்த முந்திரி மீது இவ்வளோ விலை வந்து ஏறி இருக்கு. இனி வர ஆண்டு இனி வரும் நாட்கள்ல விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம் நம்ம.
ஓகேங்க சார். இப்போ இந்த ஃப்ரை பண்ணி தரீங்க இல்லையா பெப்பரோட இதில், அது எவ்வளோ சார் ப்ரைஸ்?
ஆமாம், இது வந்து இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு எழுநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டின்னு கொடுக்குறோம். நம்ம மோஸ்ட்லி எல்லா பொருளுமே வரியோட தான் விற்பனை பண்றோம். நான் சொல்ற விலை வந்து பேக்கிங் இன்க்ளூடிங் வரி வந்து மேலே நம்ம போட்டு தாங்க நீங்கள் வாங்கணும்.
ஓகேங்க சார். இப்போ இது இல்லாமல் பாதாமும் திராட்சையும் பண்ணுறீங்க, அதோட ப்ரைஸ் தெரியும்?
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து உலர் திராட்சை. இது வந்து இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு நம்ம இரநூத்தி நாற்பது ப்ளஸ் இரநூத்தி நாற்பது வரி உட்பட நம்ம இந்த உலர் திராட்சையை கொடுத்துட்ருக்கோம். பாதாம்ல நம்மகிட்ட மூணு வெரைட்டி இருக்குது மொத்தம். இப்போ இது பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியா போல்டு பாதாம். இது வந்து இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு எட்நூத்தி நாற்பது இன்க்ளூடிங் டேக்ஸோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே அறுநூத்தி எழுபத்தஞ்சி எட்நூத்தி பத்து போன்ற விலைகள்லையும் அதோட குவால் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்மகிட்ட பொருள் இருக்குங்க.
ஓகேங்க சார். மெயினாக வந்து உங்களுக்கு முந்திரி தான்.
முந்திரி தான் நம்மளுக்கு, முந்திரி தான் நம்ம உற்பத்தியாளர். நம்ம சொந்தமாக ஃபேக்ட்ரி வச்சு நம்ம அதை உற்பத்தி பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் நம்ம கிட்ட வாங்குற வாடிக்கையாளர் வந்து ரெகுலராக வந்து இந்த கொடி திராட்சையும் இந்த பாதாம் போன்ற ஆட்க பொருட்களை வந்து ரெகுலராக கேட்டுட்டு இருக்கிறதால இதை நம்ம இறக்குமதி பண்ணி இப்போ நம்ம இறக்குமதினா வட மாநிலங்கள்லேருந்தோ இல்லை ஃபேக்ட்ரிலேருந்தோ நம்ம அதை வாங்கி கிலோவுக்கு ஒரு அதிகபட்சம் நம்மளுக்கு ஒரு மார்ஜின் ஒரு பத்து ரூபா அளவுக்கு வச்சு நம்ம விற்பனை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார். இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க முந்திரி வந்து விலை ஏறினதுக்கான காரணம் விளைச்சல்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் இப்போ நிறைய ஜிம்மு, நிறைய சமையல், நிறைய கேக் பேக்கரிஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை பற்றி உங்களோட கருத்து, அது வந்து அதனாலேயும் விலை வந்து ஒரு அதிகம்னு சொல்லலாங்களா, அதிகரிக்குதுன்னு சொல்லலாங்களா?
இல்லை உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் வில தமிழ்நாட்டில் முந்திரினாலே கொழுப்பு சம்மந்தப்பட்ட பொருள், அதனால வந்து இதை சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு அதிகமாக வந்து கொழுப்பு கூடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டில் சொந்தமாக கொல்லியில் இருக்கிற முந்திரியை எங்களை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அது அதிகம் கொழுப்பு சம்மந்தப்பட்ட பொருள்னுவாங்க. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் முந்திரியை பற்றி நிறைய விழிப்புணர்வு வந்துருச்சு. அதை பற்றி நிறைய இன்னைக்கு இருக்கிற மருத்துவர்களே அதை பற்றி நிறைய பேசுகிறாங்க. முந்திரி வந்து ரொம்ப சத்து உள்ள பொருள், தாவரத்துலேருந்து வரக்கூடிய எந்த பொருளுக்கும் எந்த விதத்துலையும் கொழுப்பு ச கொழுப்பு சத்து, அதாவது நல்ல கொழுப்பு இருக்க தவிர கெட்ட கொழுப்பு இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு நிறைய டாக்டர்கள் வந்து நிறைய மேடைகளில் பேசுறத நம்மளே கேட்குறோம். அதனுடைய விளைவா இல்லை என்ன காரணம்னு தெரியல. இப்போ இந்த நான்கு ஐந்து ஆண்டுகளில் நீங்க பாத்தீங்கன்னா முந்திரியோடைய பயன்பாடு வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதிகமாயிருக்கு. முன்னெல்லாம் வந்து நிறைய பெரிய பெரிய கம்பெனிகள் வந்து தங்களோட உற்பத்தியில பெரும் பகுதியை வந்து ஏற்றுமதி தான் பண்ணுவாங்க. ஆனா இந்த நான்கு ஐந்து ஆண்டுகள்ல நிறைய கம்பெனிகள் வந்து ஏற்றுமதியை செய்ய முடியாது. ஏன்னா பல நாடுகள்ல இருந்து முந்திரி உற்பத்தி ஆகுது. அந்த விலையோடைய அவங்களுடைய விலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டி போட முடியாத காரணங்களால அவங்க வந்து இப்போதைக்கு ஏற்றுமதி பண்றதை நிறைய பேர் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனா இருந்த போதிலும் அவங்க எந்த அளவுக்கு ஏற்றுமதி பண்ணாங்களோ அது இப்பவே அந்த ஏற்றுமதி பொருட்கள் எல்லாமே நம்ம இந்தியாவுக்குள்ள இன்னைக்கு வந்து நல்லபடியா சிறப்பா விலை போய்கிட்டு தான் இருக்கு. எல்லா முந்தைய பத்து ஆண்டுகளை கம்பேர் பண்ணும்போது இப்போ கடைசி ஒரு பத்து ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள்ல வந்து உற்பத்தி வந்து முந்திரி வந்து உற்பத்தி நிறைய ஆயிருக்கு. அது ரொம்ப சொல்லக்கூடிய அளவுல உயர்ந்திருக்கு உற்பத்தி. ஆனா அந்த உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் எல்லாமே இந்தியாவுக்குள்ளதான் இன்னைக்கு விற்பனை ஆயிட்டு இருக்கு. பெரும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஏற்றுமதி குறைஞ்சாலும் அந்த பொருள் உற்பத்தி அதிகமானாலும் அந்த உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் எல்லாமே இன்னைக்கு இந்தியாவுக்குள்ள விற்பனை ஆயிட்டு இருக்கு. அது நல்ல விலைக்கு விற்பனை ஆயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் தரமா இருக்கு. ஒண்ணு, இந்தியாவுல முந்திரியை பயன்படுத்துகிற எண்ணிக்கை ரொம்ப அதிகமாயிருக்கு.
ஓகேங்க சார். இப்போ நீங்கள் உங்கள் கம்பெனியில் உற்பத்தி பண்ணுறத ரீட்டெயிலுக்கு கொடுக்குறீங்களா? எத்தனை கிலோலேருந்து ரீட்டெயில் பண்ணுறீங்க சார்?
நம்ம வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ கூட கொடுக்குறோம் சொன்னோம், சில சூழ்நிலையால் அதை நம்ம கொடுக்கல. ஆனா என்னைக்கு சொன்னோமோ அதுல பத்து கிலோ வந்து மினிமம் ஒரு குவாலிட்டியா பத்து கிலோ இன்னமும் நம்ம ஒரு மூணு வருஷமா நம்ம கொடுத்துட்டு தான் வரோம். அப்படி பாத்தீங்கன்னா நிறைய அட்டை போடுற சில்லறை வியாபாரிகள்ல இருந்து மொத்தமா வாங்குற பெரிய வியாபாரிகள் நம்ம கிட்ட இன்னைக்கு தொடர்ந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. யாரும் வந்து அதிக குறைஞ்சபட்சம் பத்து கிலோல இருந்து நம்ம கண்டிப்பா கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஓகேங்க சார். இப்போ பண்ருட்டினாலே முந்திரி ஃபேமஸ்ஸு அப்படின்றப்போ விலை வந்து நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க. ஸோ இப்போ மக்களுக்காக நீங்கள் மற்ற இடத்த விட இங்கே கம்மியான விலைக்கு பண்ணி தரீங்களா?
கண்டிப்பா அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நம்ம இந்தியாவிலே பல இடங்கள்ல முந்திரி உற்பத்தி ஆகிட்டு தான் இருக்கு. கேரளா, விசாகா விசாகப்பட்டினம் போன்ற இடங்கள்ல, குஜராத் போன்ற இடங்கள்ல முந்திரி உற்பத்தி ஆனாலும் இந்த இடங்களை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது பண்ருட்டி தான் உண்மையாலுமே விலை குறைவான பொருள். அதே நேரத்தில் விலை தரமான பொருளும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் வந்து விலை ஏற்றி சொல்கிறாங்கன்னு மக்கள் நினைக்க வேணாம். ஏன்னா இப்போத்திய மார்க்கெட்டில் நீங்கள் வந்து ப்ரைஸை வந்து சொல்லியிருக்கீங்க.
ஆமா
இப்போ இப்போத்திய மார்க்கெட்டில் ரேட் வந்து நீங்கள் சொன்னதை விட அப்போ அதிகமாக இருக்கும்.
ஆமா இப்போ நான் போன வருஷம் பார்த்தீங்கன்னா, அதான் நான் ஏற்கனவே போன ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன விலைக்கு இந்த ஆண்டுகள் நம்ம சொன்ன விலைக்கு கிலோவுக்கு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் வேறுபட்டு இருக்கு. அதுக்கு காரணம் நான் சொன்ன அந்த விளைச்சல் ரொம்ப குறைவானதால் தான். இப்போ சீசன் இந்த இருபது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான சீசன் போயிட்டு இருக்கு. நிச்சயமா விலை குறையுன்ற எதிர்பார்ப்பு எங்களுக்குள்ள இருக்கு.
ஓகேங்க சார். இப்போ ஹோல்சேல் வந்து எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பீங்களா சார்?
ஹோல்சேல் நம்ம அதான் பன்னெண்டாயிரம் கிலோ வரைக்கும் நம்ம ஒரு மாதத்திற்கு உற்பத்தி பண்ணி வெள்ளை பருப்பை பன்னெண்டாயிரம் கிலோ நம்ம கிலோ கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது பன்னெண்டு டன்னு. இந்த ஆண்டு வந்து நம்ம உற்பத்தி இயல்பாகவே அதிகரிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு தேவைகள் அதிகமாக இருக்கு. நம்ம கிட்ட பொருள் புது பொருள் எதிர்பார்த்து வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான நேரத்தில் நம்மளால பொருளை கொடுக்க முடியல. அதனால இந்த ஆண்டு வந்து நம்ம உற்பத்தியை கரண்டா ஒரு இருபது சதவீதம் இருபது சதவீதம் வந்து உயர்த்தணும்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க சார். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் வந்து கால் எடுக்க மாட்றாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு போட்டிருக்காங்க நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில். அதை பற்றி உங்களோட கருத்து சார்?
சார் வந்து ஃபோன் கால் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எனக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது எழுபது கால் வரும். அதிகபட்சம் நான் சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் ஒரு இருபது காலாச்சும் எனக்கு கண்டிப்பாக வரும். எல்லா ஃபோனையும் நானே தனிப்பட்ட முறையில் வந்து எடுக்கணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப சிரமம். ஏன்னா அந்த டைமில் ஏதோ ஒரு வேலையாக இருப்பேன். அதுக்காக அந்த ஃபோனை நான் வந்து எடுக்காம இல்லை அடுத்த நாளோ இல்லை அடுத்த ஒரு அரை மணி நேரத்துலேயே நான் எடுத்து பேசாமலாம் இல்லை. நீ பார்த்தீங்கன்னா இந்த ஃபோ யூடியூப் பார்த்துட்டு வந்த கஸ்டமர் எல்லாமே நான் ஒரு குரூப்ல போட்டு அவங்கக்கிட்ட ஒரு விளம்பரம் செஞ்சு நான் பயிர் வித்துட்டு இருக்கேன். அந்த குரூப்ல பாத்தீங்கன்னா மூணு குரூப் வச்சிருக்கேன். ஒரு குரூப் ரெண்டு குரூப்ல நானூறுக்கும் மேற்பட்ட நபர்களும், ஒரு குரூப்ல நூறுக்கும் மேற்பட்ட நபர்களும் இன்னைக்கு என் கூட வியாபாரத்துல என் கூட பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வாரம் வாரம் என்ன விலை, எந்த மாதிரி பொருட்கள் இங்க மார்க்கெட்ல இருக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். இப்ப இத்தனை கால்கள் நான் இப்போ பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கால் வருதுன்னா அதுல மூணுல இருந்து நாலு கஸ்டமர் தான் பத்து கிலோவுக்கு மேலேயோ இல்லை நூறு கிலோவுக்குள்ளேயோ வாங்குற கஸ்டமர் இருப்பாங்க. அப்ப நான் எத்தனை போன் அட்டன் பண்ணியிருந்தேன்னா இந்த ஏறக்குறைய ஒரு தொள்ளாயிரம் நப தொள்ளாயிரம் நபர்களுடைய அழைப்புகளை நான் வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கேன். அப்ப நான் எத்தனாயிரம் ஃபோன் அட்டன் பண்ணியிருந்தா நான் தொள்ளாயிரம் நபர்களுடைய கான்டாக்டை நான் வச்சிருக்கேன்றதை நீங்க இதை வச்சே புரிஞ்சுக்கலாம். இந்த தொள்ளாயிரம் நபர்களும் என் கூட இன்னைக்கு வியாபாரத்துல டச்சில் இருக்காங்க. அதான் நான் சொல்றேன், ஃபோன் உடனே எடுக்க முடியலனாலும் அடுத்த ஒரு அரை மணி நேரத்திலேயோ இல்லை அடுத்த நாட்களோ நம்ம ஃப்ரீயா இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு நான் தொடர்பு கொண்டிருப்பேன். அதில் மாற்று கருத்து இல்லை.
ஓகேங்க சார். இப்போ இந்த முந்திரிலாம் நீங்கள் தான் முழுக்க முழுக்க ப்ராசஸ் பண்ணுறீங்க. இப்போ இதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட் அந்த மாதிரி எதனா இருக்குங்களா?
இருக்குங்க, கண்டிப்பா இருக்கு. நம்ம லோக்கல் not நம்ம இந்தியாவுக்குள்ள விற்பனை ஆகக்கூடிய பொருட்கள் எல்லாமே அதிகபட்சம் நம்ம ரெண்டு மாசம் வரைக்கும் நல்லா பக்குவப்படுத்தப்பட்ட முந்திரி ரெண்டு மாசம் வரைக்கும் நம்ம அதிகபட்சம் அந்த தர நிர்ணயம் நம்ம குறிப்பிடலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட ஏறக்குறைய ஒரு தொள்ளாயிரம் நபர்கள் வந்து இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுடைய ஃபோன் அழைப்புகளை வச்சு நான் வந்து இன்னைக்கு நேரடியாக அவங்கக்கிட்ட வாட்ஸ்அப் மூலிமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட ஒரு மூணு வருஷமா இப்போ வந்து இந்த நபர்கள் இந்த யூடியூப் பார்த்துட்டு நிறைய வியாபாரிகள், புது வியாபாரிகளும் உருவாக்கப்பட்டிருக்காங்க. ஆஹ் அதே மாதிரி பழைய வியாபாரிகள் நம்மக்கிட்ட தொடர்ந்து இன்னைக்கு ஒரு மூணு வருஷமா நம்மக்கிட்ட தொடர்ந்து பொருள் வாங்கிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு நம்பிக்கை தான், என்கிட்டேருந்து வாங்குற பொருள் கண்டிப்பா தரமா இருக்கும். விலை வந்து முதல்ல அதிகமோ கம்மியோ அது அடுத்த விஷயம்தான், பொருள் வந்து கண்டிப்பா தரமா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நான் வந்து சம்பாரிச்சிருக்கேன். என்கிட்டேருந்து இந்த எல்லாரும் எல்லார் கேஷ்யூஸ்லேருந்து வாங்குற முந்திரி கண்டிப்பா நல்லா இருக்கும், இவங்ககிட்ட த நம்ம நம்பிக்கையா பணத்தை போட்டு வாங்கலான்ற ஒரு நம்பிக்கையை நான் வந்து இன்னைக்கு சம்பாதிக்கிறதுக்கு ஏறக்குறைய ஒரு மூணு வருஷம் ஆச்சு. அதுக்கு இந்த யூடியூப் நிகழ்ச்சி மூலியமா தான் அந்த நம்பிக்கையை நான் சம்பாரிச்சேன். அதே நேரத்தில் என் பொருள் என்னைக்காவது உங்க கைக்கு தரம் இல்லாமல் வந்திருந்தா நான் தாராளமாக உங்ககிட்ட கம்ப்ளைண்ட்டாக வந்ததுன்னா நான் நிச்சயமா நூறு சதவீதம் உங்ககிட்ட நான் ரிட்டர்ன் எடுப்பேன். நான் உங்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்ல, நான் கொடுத்த பொருளை என்கிட்ட கொடுங்க, உங்களுக்கான பணத்தை நான் திருப்பி உங்ககிட்ட கொடுக்க வரேன்னு நான் சொல்றேன். அந்த அளவுக்கு என் பொருள் கண்டிப்பா குவாலிட்டி இருக்கும். குவாலிட்டியில எந்த ஒரு ஒரு காம்ப்ரமைஸும் நாங்கள் செஞ்சுக்கிறது இல்லை. ஒரே விஷயம்தான், நம்பிக்கையை சம்பாதிச்சோம். அந்த நம்பிக்கையினுடைய விளைவு தான் இந்த மூணாவது ஆண்டுகளை தாண்டி அந்த இருபது பர்சன்டேஜ் வியாபாரத்தை கூட்டணும்னு எனக்கு ஒரு ஒரு நம்பிக்கையை கொடுத்ததே அந்த நம்பி மக்கள் என் மேல வச்சிருக்க நம்பிக்கை தான்.
கரெக்டாக சொன்னீங்க சார். ஏன்னா நம்ம ஒரு தவறாக பண்ணால் நம்ம வீடியோவே யூடியூப்பில் இருக்காது. ஏன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அவ்வளோ வரும். நீங்கள் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கனாலும் எல்லாருமே நல்ல முதலாளி, நல்லா பேசிக்கிறார், அது மாதிரி உங்களோட சர்வீஸ் பற்றியும் கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதுவுமே எங்கள் சேனலுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முந்திரி விலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிஷ்னலாக முந்திரிலே வந்து பெப்பர், அதுக்கப்புறம் பாதாம் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கீங்க. உங்களோட இந்த சிறந்த பணி வந்து தொடரணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றி தெரிவிக்கிறோம்.
நன்றி நன்றி.
நன்றி.